எங்களின் சாய் துவாரகை அலைவரிசைக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுது தரும் ஆதரவைப் போல் தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களின் அலைவரிசைக்கு உங்களின் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தேவை. லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சிவாய நம. உலக மக்களாகிய அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் உலக மக்களாகிய உங்களுக்கு இந்த தை திருநாளில் அவரவர் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அனைத்தும் கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல ஈசனின் அருள் பெற்று மனிதர்களாகிய நாம் தனித்துவமான திறமையோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் சடையாண்டி சித்தரின் அருள் கிடைக்கட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
உலகம் தோன்றியவுடன் மந்திர வார்த்தைகள், எழுத்துக்கள், எண்கள் எப்படி தோன்றியது என்பதை ஒரு சிறு விளக்கமாக பார்ப்போமா? உலகம் தோன்றியவுடன் தோன்றிய முதல் மந்திரம் ஓம். இந்த ஓம் என்ற மந்திரம் மனிதர்களுக்கு உயிரெழுத்து. ஓம் என்ற உயிரெழுத்தை வைத்துத்தான் மனிதனின் உடலை படைத்தான் இறைவன். நம் உடலுக்குள் இருக்கும் ஒவ்வொரு சக்கரங்களும் இயங்குவதற்கு ஓம் என்ற மந்திர வார்த்தைகள் தான் பல பரிமாணங்களில் உருவானது. இதற்கான விளக்கம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்து எழுத்துக்களாக உயிரெழுத்துக்கள், உயிர்மை எழுத்துக்கள், இப்படி தமிழ் எழுத்துக்களாக பல பரிமாணங்களில் உருவானது. அதற்கு பின் எண்கள் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை கணித எண்களாக உருவானது. இந்த ஒன்றிலிருந்து ஒன்பது வரை இறைவன் மனிதர்களுக்கு படைத்த எண்கள். கணித எண்களோடு பூஜ்ஜியம் என்ற ஒன்றை சேர்த்தால்தான் எண்களின் ஸ்தானம் கூடுகிறது. பூஜ்ஜியம் என்ற இயக்கத்தை மட்டும் இறைவன் கையில் வைத்திருக்கிறான். இறைவன் மனிதர்களாகிய நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் பூஜ்ஜியமாக நம்மோடு இணைகிறான். இது நிதர்சனமான உண்மை. பூஜ்ஜியத்தை தனித்து வைத்து பார்த்தால் அதற்கு எந்த உயிரோட்டமும் இல்லை. பூஜ்ஜியமாக இருக்கும் இறைவனோடு நாம் ஐக்கியமாகிவிட்டால் உலக வாழ்க்கையிலிருந்து விடுபடுகிறோம். அதனால்தான் இறைவனோடு சரணாகதி அடைந்து விட்டால் மனிதர்களாகிய நமக்கு எதுவும் தேவைப்படுவதில்லை. பூஜ்ஜியம் என்பது இறைவன். பூஜ்ஜியம் என்பதற்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. இறைவன் ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் பூஜ்ஜியமாக இருந்து கொண்டு இந்த உலகத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறான். மனிதர்களாகிய நமக்கு கடவுளின் கடைக்கண் பார்வை பட்டாலே கோடியில் ஒருவனே. கோடிகளில் புரள பூஜ்ஜியமாக இருக்கும் ஈசனோடு இணைவோம். அவன் தாள் பணிந்திடுவோம். ஓம் என்று சொல்வோம். ஓம்காரமாய் வாழ்வோம். சிவனே என்று சிந்தை ஒளிர சொல்வோம். இறைவா என்று இருகை கூப்பி வணங்கிடுவோம். அனுதினமும் இயற்கையோடு வாழ்வோம். இன்புற்று வாழ்வோம். அன்பே சிவம். நன்றி.